திண்டுக்கல் விவசாய யூடியூப் நேயர்களுக்கு வணக்கங்க. நான் ஆகாஷ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அருமையான காப்பில் இருக்க ஒரு தோட்டத்தை வந்து நம்ம விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கோங்க. இது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் எல்லப்பட்டி அப்படின்ற வில்லேஜ் பக்கத்துலேயே நமக்கு லொக்கேட் ஆயிருக்குங்க. கொடகனார் பேஸுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபென்சிங் வந்துடுதுங்க. பக்கத்துலேயே தடுப்பானை இருக்கனால பார்த்தீங்கன்னா தண்ணிகளுக்கெல்லாம் நல்ல சௌரியங்க. மரங்களை பார்த்தீங்கன்னா வந்து மரங்களோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு டு பதினாலு வயசுங்க. மரங்க எல்லாமே வந்து நல்ல மெயின்டெனன்ஸில் இருக்குங்க. அட்டகாசமான காப்பில் இருக்குது. மரங்களுக்கு எந்த ஒரு பராமரிப்புமே தேவையில்லைங்க. எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. வாங்கினா அப்படியே காய் வெட்டலாங்க. இப்போ சின்ன சின்ன பராமரிப்பு நம்ம பண்ணிக்கலாங்க. அந்த கண்டிஷனில் தான் இருக்குது. ஃபுல்லாக ட்ரிப்புங்க. கிணறை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பாம்பாறை சற்று எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இந்த தோட்டத்தை பொறுத்தளவுக்கு தண்ணி வத்தவே வத்தாதுங்க. ஏன்னா தடுப்பணை பக்கத்துலேயே வரனால பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி கேணியில் மேலோட்டமாகவே இருக்குங்க. தண்ணிக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தண்ணிக்கெல்லாம் நல்ல சௌகரியங்க. இது இல்லாமல் ரெண்டு போர் போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் போர் பயன்படுத்தவே கிடையாதுங்க. ரெண்டு போருமே பார்த்தீங்கன்னா வந்து நல்ல வாட்டர் சோர்ஸோடு இருக்குங்க. இதில் ரெண்டு சர்வீஸ் வருதுங்க.
சாமி அப்பா, அம்மா சாமி, இதுவே வேணும் எங்களுக்கு.
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஏழரை ஹெச்பி சர்வீஸுங்க. மரங்களை பாருங்கள் எப்படி காய் பிடிச்சிருக்குன்னு. ஒரு கொலைக்கு இருபது காய்ங்க. ஓ இந்த ஒரு வெட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தில் பதினஞ்சு டு பதிமூணு வண்டி நமக்கு காய் வந்துடுதுங்க.
வீடுக்கு மனசாசனம்.
இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வாய்க்கால் பாசனமும் இருக்குங்க. கொடநாறுலேருந்து நமக்கு தண்ணி திறந்து விடும்போது இதில் வாய்க்கால் பாசனம் தை மாசி பங்குனி மூணு மாதத்துக்கு வந்து வருஷம் பூரா நமக்கு தண்ணி வாங்கி இதில்.
ஆ, உங்கள்ட்ட கேட்காம அம்மாட்ட விற்பனைக்கு இந்த இடம்.
இது இல்லாமல் லேபர் குவார்ட்டர்ஸ் வந்து இதில் ஒன்று ரெண்டு வந்துடுதுங்க. மாட்டு கொட்டகை ஒன்று வந்துடுதுங்க. இது போக பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்துலேயே தொட்டி கட்டி வச்சுருக்காங்க. தண்ணி எடுக்க செய்ய மாடுகள் தண்ணிக்கும் வீட்டுக்கு தண்ணி புழங்குறதுக்கும் நமக்கு தொட்டி ஒன்று கட்டி வச்சுருக்காங்க. அதுவும் நல்ல பராமரிப்பு இருக்குங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா வந்து தடம் நல்லா போட்டு வச்சுருக்காங்க. சுக்கா மண் அடித்து தடம் நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மரங்களுக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே ட்ரிப் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா மருந்து அடித்து நல்லா வந்து காட்டை சுத்தமாக வச்சுருக்காங்க. நாலா பக்கமும் கம்பி வேலி வந்துடுதுங்க. உங்களுக்கு டைமண்ட் ஃபென்சிங் வந்துடுது. அதனால் பார்த்தீங்கன்னா காடுகளுக்கு நல்ல பாதுகாப்புங்க. இதுக்கெல்லாம் சேர்த்து உங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கரா முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. நேரடியாக உட்காந்து அனுசரித்து பேசும்போது ஒரு நல்ல ரேட்டில் வந்து முடிக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிலங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.